வெற்றிகரமான 10வது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர். சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
நடக்கும் நடக்கும்.
இல்ல இல்ல, எனக்கு கொலை மிரட்டல் வந்து நீ தெரியும், நீங்களாம் வந்து புகார் கொடுத்துருக்கோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இப்ப இன்னைக்கு மைனரா இருக்கட்டும், அதர்ம மனோஜா இருக்கட்டும், கரிகாலனா இருக்கட்டும், இப்படிப்பட்ட தோழர்கள் எல்லாம் நாம் பாதுகாக்க வேண்டியது இருக்கு. தமிழ்நாடு அரசுக்கு நாகை திருவள்ளுவர் மட்டுமல்ல, உங்களை போன்ற ஊடகவியலாளருக்கும் சீமானை தமிழ்நாட்டு மக்களிடம் அம்பலப்படுத்தக்கூடிய.
தொடர்ந்து இப்ப நாகை திருவள்ளுவர் என்னைய இதெல்லாம் தொடர்ந்து போச்சுன்னா இப்ப SP வருண் ஒரு தலைமை அது அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க, ஏன் பயக்கிறீங்களா?
ஆமா, வருண்குமார்.
அப்படி நீங்க தொடர்ந்து ஒரு இன்னும் ஒரு வாரத்துக்கு எடுக்கலனாக்க கோபாலபுரத்து வாசம் வந்து தர்ணப்படும் சொல்றாங்க இல்லையா Veeralakshmi.
ஆமா, பண்றாங்க.
என்னையும் நாகை திருவள்ளுவன் அவர்களையும் தொல் Thirumavalavan அவர்களையும் வந்து கொலை செய்து விடுவதா என்னுடைய கைபேசி எண்ணுக்கு என் கட்சியை சார்ந்தவங்க கிட்ட பேசினாங்க. தமிழ் புலிகள் கட்சி நாகை திருவள்ளுவன் அண்ணன் அவர்களை வந்து கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டி இருக்கிறாங்க.
நீ தொட்டுட்டு இருந்துட முடியுமா?
சவால்
தமிழ்நாட்டு களத்திலே நீ நிக்க முடியுமா? தமிழ்நாட்டு அரசியல நீ இருக்க முடியுமா? நீ எந்த மேடையில நீ தாராளமா துணிஞ்சு வந்து போயிட முடியுமா? வந்து போயிட முடியுமா?
இல்ல, அவங்க மிரட்டும் தவறுது. இப்ப நாமளும் பதிலுக்கு மிரட்டும் போது அது வேற மாதிரி ஆயிடாதான்.
இது மிரட்டல் அல்ல. அதாவது வந்து பாத்தீங்கன்னா, நாளைக்கு இப்பதான் நாங்கள் அதை ஒரு முடிவு எடுத்திருக்கோம். முடிவெடுத்து டிஜிபி அலுவலகத்தை சந்திச்சு அவர்கிட்ட புகார் கொடுக்குறோம். புகார் கொடுத்த பிறகு நிச்சயமா எங்க தலைவருக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க, நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நாங்க வந்து சமூக நீதி ஜனநாயகத்துக்கு பக்கம் நிற்கக்கூடியவர்கள். அதனால எங்களுக்கு நிச்சயமாக வந்து தமிழக அரசு பாதுகாப்பு கொடுக்குன்றதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்துல
சனி பகவான் கோயிலுக்கு போயிருக்காரு சார்.
போயிருக்காரு. இன்னொன்னு சொல்றேன், இதே இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ணனை பத்தி seeman பொறுக்கி போயின்னு பேசியிருக்காரு,
ஆமா, அது அதான் தீக்கமரல் இருக்கும்போது பேசினாரு.
வீடியோ இருக்கு.
அவன் சொல்றான் பாருங்க, எவ்வளவு கண்ணியமிக்க கடவுள், ரெண்டு கையும் நீங்க ஏந்தி கேட்டாதான் தருவேங்க. உண்மையிலேயே நல்ல மான ரோசம் உள்ள தாய்மார்களா இருந்தா நாளையில இருந்து நீங்க கிருஷ்ணருக்கோ கண்ணனுக்கோ கோயிலுக்கு பூ போடக்கூடாது.
இப்ப முருகனை வந்து இவர் முருகன் முப்பாட்டை முருகன்றாருல, இவர் வீட்டுல வச்சிருக்க முருகனுடைய படம் பாத்துருக்கீங்களா?
ஆமா,
எங்க பாப்பா எப்படிடா வெள்ளையா இருப்பான்? அந்த வெள்ளைக்காரனுக்கு அப்புறம் தான். ஏங்க?
நீ தமிழ் தேசியம் பேசு,
இல்ல நான் என்ன சொல்றேன், ஒரு RSS கிளையா நாம் தமிழர் என்ன பேசுறீங்க?
அதை தான் சொல்றேன். இது ஒரு சனாதன் சன்ஸ்தா.
இல்ல அப்படி சொல்லிட முடியுமான்றேன்.
இன்னும் சொல்ல போனா சனாதன் சன்ஸ்தா தான் நாம் தமிழர், ஸ்ரீராம் சேனா தான் நாம் தமிழர் கட்சி. ஓகேவா? RSS உடைய கிளை அமைப்பு தான் நாம் தமிழர். இப்ப வீரத்தமிழர் முன்னணின்னு ஒண்ணு இருக்கு, இந்து முன்னணின்னு இருக்கு.
ஓகே,
இதுக்கு ரெண்டுக்கு வேறுபாடு உங்களுக்கு தெரியுமா?
வணக்கம். இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் தமிழ் புலிகளின் மாநில செய்தி தொடர்பாளர் திரு முத்துக்குமார் அவர்கள். வணக்கம் தொடர்.
வணக்கம்.
என்ன இது, என்ன சொல்றது, ஓப்பனாகவே சொல்றேனே, ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு அடுத்து நாகை திருவள்ளுவனா அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாக இருக்கிறது. வாட்ஸ்அப் உரையாடல் வெளி வந்திருக்கிறது. ஆனால் உங்க கட்சியில அந்த என்ன ஒரு ஒரு பரபரப்பு தெரியல, ஒரு ஒரு கொலை மிரட்டல் வந்திருக்கிறது. இப்படி சாதாரணமாக கடந்து போக முடியுமா? ஒரே குழப்பமா இருக்கு. நாகை திருவள்ளுவனுக்கு குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில் கொலை மிரட்டல் விடுத்திருப்பது அம்பலமாக இருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க? என்ன நடக்குது?
இது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தகவல் கிடைச்ச உடனே இப்போ நாங்கள் ஒரு மாநில நிர்வாகிகளோட ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்கோம்.
ம்.
ஆலோசனை கூட்டம் நடத்தி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேராக சென்னையில்
ம்.
டிஜிபியை சந்தித்து மனு கொடுக்குறோம். இந்த உரையாடல் சம்மந்தமாக அந்த வாட்ஸ்அப்பில் அம்மா புகார் கொடுக்குறோம்.
புகார் தர்றீங்க. ஓகே.
இந்த உரையாடல் இருக்குல்ல, வாட்ஸ்அப்பில் அந்த உரையாடல் இருக்குல்ல, மகேஸ்வரன், அதாவது மகேஸ்வரன் என்பது திருவள்ளுவனுடைய இயற்பெயர் தான், அவர் திருவள்ளுவன்.
ஆமா, ஆமா. ஓகே, ஓகே. ம்.
இப்போ அந்த திருவள்ளுவனை போட்டுறணும், எனக்கு நான் கூப்பிட்டா வந்துடுவான்ற மாதிரியான அந்த உரையாடல் வந்ததுக்கப்புறம் ஒரு ஆமாம் அந்த மாதிரியான உரையாடல் நாங்கள் அதை முடிவெடுத்திருக்கோம், புகார் கொடுக்குறோம்.
ம். ஆமா. வீட்லயே வச்சு போடுறோம்ன்றாங்களா சார்? ம்.
இன்னொன்று, நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை ரீதியாகவே இங்கே இருக்கக்கூடிய பெரியாரிய அம்பேத்கர் இயக்கங்களுக்கு எதிரி தான். அதில் நம்ம உறுதியாக இருக்கணும். ஏன்னா இது நாம் தமிழர் கட்சி அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். நாம் தமிழர் கட்சி ஒரு தமிழ் தேசிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே அது ஒரு தமிழ் தேசிய அமைப்பு கிடையாது. இதைத்தான் நாங்கள் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன் பொழுதன்னைக்கு சீமானையே திட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு கூட பலரும் புரிதல் இல்லாமல் கேள்வி எழுப்புறாங்க.
ஆமா.
இங்கே இதை தான் நம்ம கவனிக்கணும்.
உங்களை மட்டும் இல்ல, எங்களை போன்று ஊடகவியலாளர்களுக்கு அப்படி கேட்கறாங்க. ஏன் அவரவே போட்டு டார்கெட் பண்றீங்க?
டார்கெட் பண்றீங்க அது அல்ல.
நம்ம நோக்கம் அது அல்ல, உடைச்சு பேசுங்கிறதே விஷயம்.
ஏன் இல்ல, ஏன் அவர்களுக்கு அது புரியாம சீமானை ஏன் நம்ம தாக்குறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏன் புரியாம இருக்கு, நம்ம ஏன் புரிஞ்சுக்கிட்டு அவரை வீழ்த்த நினைக்கிறோம் அப்படிங்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம். சரி.
சீமானை வந்து பேசி ஆகணுமானா கண்டிப்பா பேசி ஆகணும், மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தி ஆகணுமானா கண்டிப்பா மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தி ஆகணும். ஏன்னா இன்னைக்கு நாகை திருவள்ளுவன் போன்றவரை கொலை செய்யணுன்ற நோக்கம் அவருக்கு எங்கிருந்து வருது அப்படின்னா அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா.
ம்.
அவருக்கு என்ன அஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த அஜெண்டா அவர் நிறைவேற்றுறாரு.
ம். ம்.
சீமானுடைய இருக்கக்கூடிய கும்பல்கள், சீமானால் உருவாக்கப்படக்கூடியவர்கள் சீமானுடைய ஆபத்தானவர்கள். நான் பலமுறை சொல்லியிருக்கேன், சீமானால் உருவாக்கப்படக்கூடியவர்கள் சீமானே படுகொலை செய்வார்கள், அது சீமானுடைய பிள்ளைகளே படுகொலை செய்வார்கள் நான் பதிவு பண்ணியிருக்கேன், பலமுறை பதிவு பண்ணியிருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
ஏன்னா சீமான் உருவாக்குற அரசியல் தான் இந்த தூய தமிழன், அந்த தமிழ் தேசியம்லாம் உண்மையிலே கிடையாது.
ம். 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 ம்.
இவர்கிட்ட வந்து முழுக்க முழுக்க RSS உடைய அஜெண்டா தான் இவருடைய பொலிட்டிக்கல் அஜெண்டாவே.
இல்ல, உடனே அப்படி ஜாயின் பண்றது சரியாங்க?
இல்லை இல்லை, அதை தான் நம்ம சொல்ல வரோம். இப்போ அதை தான் சொல்ல வரோம்.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கௌரி லங்கேஷ்னு சொல்லி கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல எழுத்தாளர், அவர் வந்து பத்திரிகையாளர், எழுத்தாளர், உண்மையை மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தினவர்.
ஆமா, ஆமா. பத்திரிகையாளர்.
அதை ரொம்ப நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம்னா, உண்மையை மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தினவர்.
மறுக்கல.
கர்நாடக மக்களுடைய, கன்னட மக்களுடைய உண்மையான வழிபாடு இருக்கு இல்லையா, அந்த வழிபாட்டுக்கும் இந்துத்துவத்துக்கும் சம்பந்தம் இல்லை, இந்து மதத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னவர்.
ம்.
அதே போலதான் கல்புர்கி, கவிஞர் கல்புர்கி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்து மதத்துக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா அங்க லிங்காயத்துக்கள்னு ஒரு சமூகம் இருக்கு.
ம். ம்.
கர்நாடகாவில் வந்து லிங்காயத்துகள்னு ஒரு சமூகம் இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா லிங்காயத்துகளா இருக்காங்க. அது ஒரு தனி மதமா அங்கீகரிக்க சொல்லி கூட அவங்க தொடர்ச்சியா போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கான வேலை நடந்தது. அப்ப பசவண்ணான்னு ஒரு இது இருக்கு. இப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்து மத சாயல்லே இன்னைக்கு வந்து மருவி இந்துக்களாவே அவங்க தன்னை நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுல எடியூரப்பாவும் ஒரு நபர்.
ம்.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்கள்கிட்ட அவங்களுடைய உண்மை வரலாற்றை எழுத்துக்களா, கவிதைகளா, கட்டுரைகளா, புத்தக வடிவில் இதெல்லாம் வெளியிட்டதுனாலதான் கௌரி லங்கேஷ் படுகொலை செய்யப்பட்டாங்க, கல்புர்கி படுகொலை செய்யப்பட்டார். மகாராஷ்டிரா வந்து பாத்தீங்கன்னா நரேந்திர தபோல்கர் படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய மகள் முக்தா தபேல்கர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ரொம்ப தெளிவா நீதிமன்றத்தில் ஒரு செய்தியை சொன்னாங்க.
ம்.
இப்ப seeman குறித்து நான் அதை பேச வரேன்.
ஓகே.
ரொம்ப தெளிவா ஒரு செய்தியை சொன்னாங்க. என்ன செய்தி சொன்னாங்கன்னா, கௌரி லங்கேஷ் படுகொலையும் கல்புர்கி படுகொலையும் தபேல்கருடைய படுகொலை, நரேந்திர தபேல்கருடைய படுகொலையும் வேறு வேறு அல்ல, எல்லாமே ஒன்றோடு ஒன்று இணைந்ததுதான். ஏன்னா இவர் வந்து அங்க மகாராஷ்டிராவிலும் சரி கர்நாடகாவிலும் சரி இங்க எப்படிய அந்த இந்துத்துவத்துக்கு எதிரான, இப்ப சிவாஜி வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்துத்துவ மேன்மையான ஒரு அப்படின்னு மேல கொண்டு போனாங்க.
கடவுள் இந்துத்துவ ராஜான்ற மாதிரி கொண்டு போறாங்கல்ல.
இதெல்லாம் உடைக்கும் விதமான கவிதைகளை, கட்டுரைகளை, கல்வெட்டு சான்றுகளை
டாக்குமெண்ட். இஸ்லாமிய தளபதி இருக்காங்க, இஸ்லாமிய ஆதரவாளர் சிவாஜி இருந்திருக்காரு, அந்த விஷயங்கள் எல்லாம்.
இருந்திருக்காரு அப்படிங்கிறதால இந்த கல்வெட்டு சான்று கூட அவர் வெளிப்படுத்தினார். அப்ப இவரும் படுகொலை செய்யப்படுறாரு. அப்ப இந்த மூன்று படுகொலையும் வெவ்வேறு அல்ல. இதெல்லாம் செஞ்சது யாருன்னு பாத்தீங்கன்னா சனாதன் சன்ஸ்தான் ஒரு அமைப்பு,
ம். ம்.
ராம், ஆமா,
ஆர்எஸ்எஸோட கிளை அமைப்புகள் தானே அதெல்லாமே.
ஸ்ரீராம் சேனா அப்படின்ற ஒரு அமைப்பு. இது மாதிரி சின்ன சின்ன அமைப்புகள் தான், சின்ன சின்ன அமைப்புகள் கிடையாது, சின்ன சின்ன அமைப்புகளுடைய பேர் வைத்தது அவர்கள் தான்.
ம். ம். ம்.
அப்ப இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்னன்னா, யாரெல்லாம் இந்துத்துவத்திற்கு எதிராக, யாரெல்லாம் அந்த பார்ப்பனர்களுடைய நலனுக்கு எதிராக இருக்காங்களோ அவங்கள போல வீழ்த்தணும். அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக ஆர்எஸ்எஸ் ஈடுபட முடியாது.
ம்.
ஏற்கனவே ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான மனநிலை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட பெரும்பான்மையா இருக்கு.
ம். ம்.
இங்க வந்து பெரும்பான்மையா வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக பாஜக, அதனாலதான் நோட்டாவை தாண்ட முடியல தமிழ்நாட்டில்.
ம்.
அப்ப அனுமன் சேனா என்ற பேர்ல வந்து இங்க திருவள்ளுவனை படுகொலை செய்ய முடியாது.
சரி.
ஸ்ரீராம் சேனா என்ற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க Thirumavalavan படுகொலை செய்ய முடியாது.
சரி.
சரிங்களா? இன்னும் சொல்ல போனா arakalagam தவமும் படுகொலை லிஸ்ட்ல இருக்கிறாரு. இல்ல இல்ல இருக்காரு, இருக்கீங்க, நீங்க இருக்கீங்க, வரும், விரைவில் வரும், விரைவில் வரும்.
என்ன சொல்றீங்க? ஏன் கோர்த்து விடுறீங்க?
ஏன்னா எங்களை போன்றவர்களை பேச வைக்கிறீங்க, பேசுறதுக்கான எங்களை போன்றவர்களை வந்து இந்த விஷயத்தை மக்களுக்கு தெரியப்படுத்துறீங்கல்ல.
ம். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தர்றோம், உங்களுக்கு இடத்த தர்றோம், ஒரு ஊடகம்.
நீங்க ஒரு ஊடகவியலாளர், அதான் நான் தான் தெளிவா சொல்றேன்.
ஆமா, அதுல என்ன குழப்பம்?
நாங்க வாயில வாக்கரிச்சு போட்டு தான் இங்க களத்துல நிக்கிறோம். எங்க திருவள்ளுவர், எங்களுடைய தலைவர் திருவள்ளுவர் வந்து பாத்தீங்கன்னா மேல இதை தான் சொல்லுவாரு, வாயில வாக்கரிச்சு போட்டு தான் நம்ம நிக்கிறோம்னு சொல்றாரு.
ஓகே. ம்.
நாங்கெல்லாம் இப்படி துணிச்சலா பேசுற காரணம்னா நாங்க வாயில வாக்கரிச்சு போட்டு தான் இங்க உட்காந்துருக்கோம்.
இல்ல, ஒருவேளை நான் ஓப்பனா கேட்கிறேன், நீங்க வந்து கடுமையா பேசுறீங்க, எதிர்வினை ஆற்றுறீங்க, எல்லாம் தெரிஞ்சுது. உங்களுக்கு போற ஸ்கெட்ச் தான் இப்ப உங்க தலைவருக்கே போடுறாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
வாய்ப்பு இருக்கு, இருக்கலாம்,
ஏன்னா இது சாதாரண கடந்து போக முடியல. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு மாநில கட்சியோட தலைவருக்கே இதுதான் நிலைமைன்னு சொன்னா, ஒரு பாதுகாப்பு இல்லாம ஒரு சாதாரண மனிதராக ஒரு டூ வீலர் போயிட்டு வரக்கூடிய நானோ நீங்களோ எப்படி இதை எடுத்துக்கிறது?
இருக்கலாம், இருக்கலாம்.
இதை சாதாரணமாக கடந்து போக முடியுமா? அரசு என்ன செய்யுது?
ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இல்ல உண்மைதான் உண்மைதான்
இப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்த உடனே அது இன்னைக்கு எவ்வளவு ஒரு கலவரம் மாறி இருக்குது. அதாவது அந்த கொலை நடந்த பின்னணியை விடுங்க, அதுக்கான காரணத்தை விடுங்க. ஆனா ஒரு மாநில தலைவர் இல்லையா, அவர் ஏன் கொல்லப்பட்டார்? அதுக்குள்ள சட்ட ஒழுங்கு இருக்கு இல்லையா?
இருக்கு.
அப்ப நாகை திருவள்ளுவனுக்கு ஒரு ஸ்கெட்ச் போட்டுக்கான அம்பலமா இருக்கிறது.
அதை தான் இப்போ நம்ம பேசுறோம். இப்போ ஆம்ஸ்ட்ராங் படுகொலை ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஓகே.
இப்போ நாகை திருவள்ளுவன் ஏன் இப்போ ஸ்கெட்ச் போடுறாங்க? இப்போ ஏன் ஸ்ரீராம் சேனா அமைப்போ அல்லது சனாதன் சன்ஸ்தா போன்ற அமைப்புகளாலேயோ ஏன் திருவள்ளுவனை படுகொலை செய்ய வைக்கக்கூடாது அப்படின்னா, இது வந்து ஏற்கனவே அம்பலப்பட்டு போன ஒரு கட்சி RSS BJP. அப்ப இங்க தமிழ் தேசியம் என்ற பொருள், ஏன்னா தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா அது திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், திமுக எல்லாமே இப்ப இன்னைக்கு திராவிட இயக்கங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தமிழர் அப்படி நலன்ற பேரை சொல்லி தான் இங்க வளர்ந்துச்சுன்றது மட்டுமல்ல, பார்ப்பனியத்தை அடிச்சு நொறுக்குச்சு. ஏற்கனவே இருந்த பார்ப்பனியத்தை, இந்துத்துவாவுடைய சித்தாந்தத்தை வீழ்த்தி தான் இங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆமா பெரியாரியம் அதுதான் திவிகாவாக இருக்கட்டும், திகாவாக இருக்கட்டும், இன்னைக்கு திமுகவாக இருக்கட்டும், இதெல்லாம் அந்த வழியில வந்தவங்க தான்.
ஆரியம் விஎஸ் திராவிடம் தானே ஒரு ஐடியாலஜி, ஒரு வரலாறு, அதான போர். ஓகே.
அப்ப RSS வந்து பாத்தீங்கன்னா, பாஜக வந்து பாத்தீங்கன்னா சீமானுக்கு ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா கொடுக்குது. நீ தமிழ் தேசியம் பேசு,
இல்ல நான் என்ன சொல்றேன், ஒரு RSS ஓட கிளையா நாம் தமிழர் என்ன பேசுறீங்க?
அதை தான் சொல்றேன். இது ஒரு சனாதன் சன்ஸ்தா.
இல்ல அப்படி சொல்லிட முடியுமான்றேன்.
இன்னும் சொல்ல போனா சனாதன் சன்ஸ்தா தான் நாம் தமிழர், ஸ்ரீராம் சேனா தான் நாம் தமிழர் கட்சி. ஓகேவா? RSS உடைய கிளை அமைப்பு தான் நாம் தமிழர். இப்ப வீரத்தமிழர் முன்னணின்னு ஒண்ணு இருக்கு, இந்து முன்னணின்னு இருக்கு.
ஓகே,
இதுக்கு ரெண்டுக்கு வேறுபாடு உங்களுக்கு தெரியுமா?
என்ன சொல்றீங்க? அது இந்துத்துவ அமைப்பு, இவங்க ஏதோ முப்பாட்டன் முருகன்றாங்க, இன்னைக்கு கூட மாயவனுக்கு இது பண்ணி.
இல்ல. ஏங்க இப்ப அதை தான் நான் இப்போ உங்களுக்கு விரிவா சொல்ல வரேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் விவரமாவே மக்களுக்கு தெரியுற மாதிரி புரியுற மாதிரி பேசணும்.
ஓகே.
ஏன் இங்க தலைவர்களுக்கு ஸ்கெட்ச் போடுறாங்க? முத்துக்குமாருக்கோ தவத்துக்கோ திருவள்ளுவனுக்கோ ஏன் திட்டமிடுறாங்கன்னா, இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த அரசியல் இருக்கு இல்லையா, ஏற்கனவே கடந்த காலம் இந்த இந்துத்துவாவை வீழ்த்தினது யாருன்னா நம்ம தான், திராவிட இயக்கங்கள் தான். அப்ப இதை ஆதரிக்கக்கூடியவர்கள் யாருமே உயிரோடு இருக்கக்கூடாது. இதுதான் அவங்க RSS கொடுக்குற ஸ்கெட்ச் நாம் தமிழர் கட்சிக்கு. அதான் சொல்றேன், ஸ்ரீராம் சேனா தான் நாம் தமிழர் கட்சி, சனாதன் சன்ஸ்தா தான் நாம் தமிழர் கட்சி. இந்த நாம் தமிழர் கட்சி இங்க வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக RSS படுகொலை செய்ய முடியாத நபர்களை தமிழ் தேசியம் என்ற பெயரில் இப்ப இவர்களெல்லாம் தமிழ் தேசியத்துக்கு எதிரிகளாக கட்டமைக்கிறான். இன்னைக்கு திமுகவை விட தமிழுக்கும் தமிழர் நலனுக்கும் செஞ்ச யாரும் பெருசா ஒன்றும் செஞ்சிடல. கலைஞர் அவர்களை போல் தமிழ்நாட்டுக்கு சரியா செஞ்ச ஒரு நபர் யாரும் இருக்க முடியாது. ஆனா அவரை வந்து துரோகியாக, வேறு மாநிலத்தை சேர்ந்தவராக, வெறும் நேத்து கூட ஒரு செய்தி பேசியிருக்காரு, வெறும் 10,000 பேர் கொண்ட நபர்கள் நீங்க எப்படி எங்களை ஆளலாம்ன்ற ஒரு நான் அதை நாகரிகமா சொல்றேன்.
10,000 பேர் கூட சாதினே சொல்றாருல.
அப்படி மிக மோசமா வந்து பாத்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டுல திமுகவை, குறிப்பா முதல்வர் அவர்களை ஒரு சாதியா பாக்குறாரு. முதல்வர் அவர்களை ஜாதியா பிரிச்சு காட்டக்கூடிய ஒரு போக்கை யார் செய்யறாங்கன்னா seeman தான். இப்ப அதை தான் நான் சொன்னேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கலைஞரை ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காரராக காட்டுறது, ஒவ்வொரு இயக்கங்களையும் தனித்தனி ஜாதியா, இப்ப மருத்துவர் ஐயா ராமதாஸ் அப்படின்னு சொல்றது, எங்க ஐயா ராமதாஸ் கூட ஒரு கருத்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றது. ராமதாஸ் எங்க இருக்காரு?
பிஜேபியில் இருக்காரு. seeman எங்க இருக்காரு? வெளியே இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனா பிஜேபியுடைய கிளை அமைப்பா தான் இருக்காரு, RSS கிளை அமைப்பா தான் இருக்காரு.
ம்.
இப்ப இவர்கள் கொடுக்கப்பட்ட அஜெண்டா இருக்கு இல்லையா, இந்த அஜெண்டா தான் இவருடைய உரையாடல்.
என்ன சொல்றீங்க?
நாகை திருவள்ளுவர் படுகொலை செய்யணுன்ற உரையாடல். நேரடியாக RSS செஞ்சா இங்க அம்பலப்பட்டு போயிருன்றதுனால நாம் தமிழர் என்ற பெயரில், தமிழ் தேசியம் என்ற பெயரில், இன்னைக்கு தமிழ் தேசியம் என்ற வார்த்தையே அங்க கிடையாது.
ம்.
ஒவ்வொருத்தரையும் ஜாதி ஜாதியா பிரிக்கிறதா அவங்களுடைய வேலை. வன்னியர்கள் நாங்க இவ்வளவு பேர் இருக்கோம்னு யார் பேசுறா? ராமதாஸ் பேசல, seeman பேசுறாரு.
ஆமா.
முக்குலத்தோர் நாங்க இவ்வளவு பேர் இருக்கோம்னு யார் பேசுறா? இங்க இருக்கிற முக்குலத்தோர் அமைப்புகள் பேசல, seeman பேசுறாரு. அதே சமயம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பள்ளர் பறையர் சக்கிலியர்னு ஒரு ஒற்றுமை இருந்துச்சு, ஒரு ஓர்மை இருந்துச்சு. இந்த ஒற்றுமை கெடுத்தது யாரு?
ம்.
seeman தான். இந்த ஒற்றுமை கெடுத்தது seeman தான். ஏன்னா இங்க கூடிய ஒரு சக்கிலியர் மக்களை, குறிப்பா அறிஞர் மக்களை வந்து பாத்தீங்கன்னா பிளவுபடுத்தி பேசுறது. எப்படி நீ பள்ளர் பறையருடைய இடஒதுக்கீடு இந்த மக்கள் கொடுத்த அப்படின்னு சொல்லி பிளவுபடுத்தி பேசுறது. அப்ப இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் தலித்தவர்களுடைய ஒற்றுமை உடைக்கிறது. இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள், இன்னைக்கு யாரா தமிழ் தேசியம் பேசுறவனா அங்க இருக்கானா? நாம் தமிழர் கட்சியில யாரா இருக்கானா?
சரி, அதாவது முதல்ல பல்வேறு குளறுபடிகள் இருக்குது, முரண்படுறாங்க, போயிடுறாங்க.
இல்ல, யாருமே கிடையாது. அங்க இருக்கிற எல்லாருமே RSS தான்.
ஆனா தம்பிகள் நம்புறாங்கல்ல,
காளியம்மாள் கூட பிஜேபியில தான் சேர போறதா கூட தகவல் வருது.
தகவல் வருது, இன்னும் உறுதி செய்யப்படலை. இல்ல மௌனமா இருக்கா, கவனமா இருக்காங்க, அவ்வளவுதான்.
நான் சொல்றேன், இவர் ஏங்க seeman RSSக்கு ஆள் சேர்க்கிறாரு. RSS அடியில பலப்படுத்தாரு.
RSSக்கு ஆள் சேர்க்கிறான்னு கொஞ்சம் மிகையா இல்லையா?
அதான் நடக்குது. நீங்க இந்த நாம் தமிழர் கட்சிக்காரர் எத்தனை பேர் RSSல இருந்திருக்காங்க? லிஸ்ட் தரவா நானு?
அப்படி ஒன்று இருக்கா?
இருக்கு, லிஸ்ட் இருக்குல்ல,
RSS இருந்தவங்க நாம இருக்காங்களா? இது அமீர் ஒரு இடம் சொல்லி
வந்திருக்காங்கல்ல. அமீரே வெளிப்படுத்தியா சொன்னார்ல, அமீர் ஒரு பேட்டில சொன்னார்ல, நான் நாம் தமிழர் கட்சி அலுவலகத்துக்கு போனா அங்க RSS காரருடைய முகம் நிறைய தெரியுது, இங்க இப்ப வந்து அங்க RSS காரர் நிறைய பேர் பூந்துட்டாங்கன்னு நான் சொல்லலைங்க.
ஓ
நாம் தமிழர் கட்சி சீமானோடு நெருக்கமா இருந்த அமீர் சொன்னாரு.
இல்லை, இப்போ நான் ஓப்பனா உடச்சு கேட்குறேன்.
ஆமா,
உங்க நாயத்தில் ஒன்று ஸ்கெட்ச் போட்டது RSS தான் நாம் தமிழரா?
ரெண்டும் வேறு இல்லைன்றல்ல, ரெண்டும் வேறு இல்லை. ரெண்டு கண்ணா இருக்கலாம், பார்வை ஒண்ணுதான்.
ஓ,
உங்களுக்கு ரெண்டு கண்ணு இருக்கலாம், எனக்கு ரெண்டு கண்ணு இருக்கலாம், ஆனா பார்வை ஒண்ணு தானே. ரெண்டும் வேறு இல்லை. RSS நாம் தமிழர் கட்சி வேறு அல்ல. சனாதன் சன்ஸ்தா seeman வெறுமனே தமிழ் புலிகளுக்கு எதிரி அல்ல, வெறுமனே இங்க இருக்கக்கூடிய பெரியாரிஸ்டுகளுக்கு எதிரி அல்ல, வெறுமனே அம்பேத்கரிஸ்டுகளுக்கு மட்டும் எதிரி அல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் எதிரியே seeman தான், துரோகியே seeman தான்.
இது கொஞ்சம் மிகையா இல்லையா?
இது நான் ஆதாரபூர்வமா இப்ப நான் பேசுற செய்திகள் எல்லாம் ஆதாரபூர்வமா சொல்றேன்.
அதான்
seeman எப்போது கிறிஸ்தவ மதத்திலிருந்து இந்துத்துவத்துக்கு மாறினார் கேட்கிறேன்.
இல்லை, அப்படி ஒரு எந்த இடத்துல டிக்ளேர் பண்ணல.
இருங்க, சமஸ்கிருதத்தை ஓதுனா ஓதக்கூடாதுன்னு சொன்னவர்.
ஆமா.
ஆனா அவரு போய் திருச்செந்தூர் கோயில்ல சமஸ்கிருதம் ஓதுவதை நின்று கேட்டு வராரு.
ம்.
என்னைய பார்த்தோன்னே பிராமணர்கள் பயப்படுவான்னு சொல்லுவாரு, சமஸ்கிருதத்துல மந்திரம் ஓத மாட்டான்னு பய சொல்லுவாரு.
ஆமா.
இதெல்லாம் நடக்காது இல்லையா? அப்ப இதெல்லாம் தொடர்ச்சி என்ன? அது மட்டும் இல்ல, இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் கோயில்ல போய் சாமி கும்பிட்டாரு, அங்க உள்ள பிராமணர்கள்
நேற்று சனி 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 பகவான் கோயிலுக்கு போயிருக்காரு சார்.
போயிருக்காரு.
இன்னொன்னு சொல்றேன், இதே இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ணனை பத்தி seeman பொறுக்கி போயின்னு பேசியிருக்காரு,
ஆமா, அது அதான் தீக்கமடல் இருக்கும்போது பேசினாரு.
வீடியோ இருக்கு. இதுதான் RSS, இதுதான் சனாதன் சன்ஸ்தான்றோம், இதைத்தான் ஸ்ரீராம் சேனை நாம் தமிழர் கட்சின்னு சொல்றோம்.
என்ன சொல்றீங்க?
நீங்க புரிஞ்சுக்கணும், எதையுமே ஆதாரபூர்வம் பேசல, எல்லாமே அவருடைய ஸ்பீச் தான், எல்லாமே அவருடைய நடவடிக்கை தான், அவருடைய இதுதான். இப்ப முருகனை வந்து இவர் முருகன் முப்பாட்டை முருகன்றாருல, இவர் வீட்டுல வச்சிருக்க முருகனுடைய படம் பாத்திருக்கீங்களா?
ஆமா
மூணு போட்ட முருகன் வச்சிருக்காரு.
ஆமா. ஆனா இவர் கருப்பு முருகன் தான் எங்க முருகன்றாரு.
கருப்பு முருகன் தான் எங்க முருகன், சேவல் கொடியோட இருக்கிற முருகன் தான் எங்க முருகன் சொல்லி வெளியே பேசுவார், மேடையில பேசுவார். ஆனா வீட்டுல ஒரு யாரை வச்சிருக்காரு? கொழு கொழுன்னு நல்லா பாப்பா மாதிரி இருக்கக்கூடிய பூணூல் போட்டா பாப்பா முருகனை தான் வச்சிருக்காரு. இவர் முருகனை வணங்கல, சண்முகத்தை நான் தான் சொல்றேன், எல்லாமே ஆவணத்தோட நான் உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறேன், ஆவணத்தோட வச்சிருக்கோம் நாங்க எல்லாமே.
இது முறை. ம். சரி சரி.
எதையுமே சும்மா நாங்க வாயில வந்ததெல்லாம் பேசல. ரொம்ப அதான் சொல்றேன், தமிழ்நாட்டு மக்களுடைய எதிரி seeman. சீமானை ஏதோ ஒரு நீங்க இன்னொரு முக்கிய விஷயம் தெரிஞ்சுக்கணும். நாங்க வந்து ஏதோ அருந்து இந்த அவரு seeman வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈரோடு நாடாளுமன்ற தேர்தல், அந்த சட்டமன்ற தேர்தல், இடைத்தேர்தல் அப்போதான் அருந்ததி மக்களுக்கு எதிராக பேசுறாரு, அப்போதான் எதிர்க்கணும்லாம் கிடையாது.
ஆமா ஆமா ஆமா.
தமிழ் புலிகள் கட்சி சீமானை எப்போ அவர் ஈழம் மலர்ந்தா ஈழம் தமிழ் இலை மலர்ந்தா ஈழம் மலர்ன்னு சொன்னாரோ அப்ப இருந்து எதிர்க்கிறோம். எப்ப பெரியாரை தமிழ்நாட்டுல எதிரியா காட்ட முயற்சித்தாரோ அப்ப இருந்து எதிர்க்கிறோம். எப்ப திராவிட இயக்க தலைவர்களை, கலைஞர் போன்ற ஒரு தலைவர்களை திராவிட இயக்க பன்றிகளை வேட்டையாட வந்த புலின்னு சொன்னாரோ அப்ப இருந்தே நாங்க எதிர்க்கிறோம் சீமானை. ஏதோ அந்த சமூக
இல்ல, துவக்க காலத்துல உங்க மேடையில வந்தவர் தானே அவருமே.
நாங்க இந்த பெரியார் இதே ஒத்தக்கடை, இதே மதுரை ஒத்தக்கடை உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழக்கறிஞர்களுக்கு அந்த வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்தும் போது நாங்க பொதுக்கூட்டம் நடத்தினோம்.
ம் ம் ம்
அந்த பொதுக்கூட்டத்தில் சீமான மேலே ஏற்றணும். என் பக்கத்துல seeman உட்காந்து பேசினார்.
ம் ம்
அப்பெல்லாம் சீமானுடைய அந்த ஸ்பீச்சை நாங்க வேற மாதிரி பார்த்தோம். ஆனா சீமானுடைய அந்த மாற்றம் இருக்கு இல்லையா, அந்த பணம் பதவிக்காக ஆசை வார்த்தையில பேசி இன்னைக்கு இல்ல அவர் மாறிய விதம், அந்த RSS கொள்கையை அவர் உள்வாங்கி RSS காரரா மாறினார் இல்லையா, அதற்கு பிறகு அவரோடு முற்றிலுமாக அவருடைய இது பண்றோம்.
ம். இல்ல இதெல்லாம் கூட இல்ல, நான் என்ன சொல்றேன், கருத்து
இன்னும் சொல்ல போனா அவரை அம்பலப்படுத்த தொடங்கிட்டோம். இது தமிழ் புலிகளுடைய எதிரி மட்டும் இல்ல seeman.
என்னன்னா, இல்ல நீங்க கடுமையா பேசுறீங்க, அதெல்லாம் மாற்றுக்கிறதுல ஒரு கோபப்படுற கருத்து மாறலாம், வார்த்தை போர் கூட வெடிக்கலாம், அதெல்லாம் மாற்றுக்கிறதுல. ஆனா ஒருத்தர் கொலை செய்யப்படுற அளவுக்கு ஒருத்தர் ஸ்கெட்ச் போறான்னா அப்படி என்ன நடந்துச்சுன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
அதான் சொல்றேன், சித்தாந்த ரீதியா அவர்களால் வீழ்த்த முடியாதுங்க.
ஓகே.
சித்தாந்த ரீதியா அவர்களால் வீழ்த்தவே முடியாதுங்க. இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இப்ப கௌரி லங்கேஷை வீழ்த்திட்டோம்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்துத்துவத்துக்கு எதிராக பேச ஆள் இல்லை, கல்புரிக்கை வீழ்த்திட்டா அங்க இந்துத்துவத்துக்கு எதிராக பேச ஆள் இல்லை. இப்படி இங்க தமிழ்நாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா Thirumavalavan போன்ற, திருவள்ளுவன் போன்ற இந்த மாதிரி தலைவர்களை வீழ்த்திட்டோம்னா அடுத்து வரக்கூடிய ஒரு பேச மாட்டாங்கன்னு இவங்க நினைக்கிறாங்க.
ம்.
அது இல்லை, இவர்களுக்கு எதிராக தான் ஒரு குரலை உடைக்கும் போது அந்த இன்னொரு குரல் வேக வேகமா நாங்க எச்சரிக்கை இருப்போம். எங்கள் தலைவர் எச்சரிக்கையா இருந்துக்கிறாரு. அதான் சொல்றேன், நான் முன்னாடியே சொல்லிட்டேன், வாயில வாக்கரிசி போட்டு தான் எங்க களத்துல நிக்கிறோம். தயாரா தான் இருக்கும், எல்லாத்துக்குமே தயாரா தான் இருக்கும். ஒருவேளை எங்களுக்கு நீ அப்படி ஒரு நிலைமையை உருவாக்க நினைச்சுன்னா எங்களுக்கு பின்னாடி வர குரல் பலமா இருக்கும்.
ஓ!
அது ஒண்ணு வீழ்த்தும். நான் தான் அண்ணன் பசும்பொன் பாண்டியன் கூட ஒரு செய்தியை குறிப்பிட்டிருந்தார், நீ திருவள்ளுவர் தொட்டுட்டு நீ இருந்துட முடியும், வீட்டுல இருந்துட முடியுமான்னாரு.
ஆமா. ம்.
அதைத்தான் நானும் சொல்றேன், நீ தொட்டுட்டு இருந்துட முடியுமா?
சவால் விடுறாங்க.
தமிழ்நாட்டு களத்திலே நீ நிக்க முடியுமா?
எஸ்.
தமிழ்நாட்டு அரசியல நீ இருக்க முடியுமா? நீ எந்த மேடையில நீ தாராளமா துணிஞ்சு வந்து போயிட முடியுமா? வந்து போயிட முடியுமா?
இல்ல அவங்க மிரட்டுனது தவறுதான். இப்ப நாமளும் பதிலுக்கு மிரட்டும்போது அது வேற மாரி ஆயிடாதா?
இது மிரட்டல் அல்ல, மக்களுடைய கொந்தளிப்புல மக்கள் வெறும் செருப்பாலேயே அடிச்சு கொள்வாங்க.
இந்த மாதிரியான பேச்சுக்கள் தான் அவர கோவப்படுத்துதோ?
ஆயுதம் தேவையில்லை.
அவங்க சீமான கோவப்படுத்துதோ?
இல்ல வெறும் ஆயுதம் இல்லை. எது அவனை விடவா நாங்க பேசுறோம்?
இந்த மாதிரியான பேச்சுக்கள் நீ கான்ட்ரவர்சியா பேசுறீங்க.
அவனுடைய ஸ்பீச்சில் எடுத்து பார்த்துருக்கீங்களா இல்லையா? அவனோட நாங்க இல்ல, அவனை விட நாங்க கேவலமா பேசிட்டோமா?
மறுக்கல. அத நம்ம ஏற்கல. seeman பேசுவத, ஆபாசமா பேசுவத.
நான் என்ன சொல்றோம்னா, நீ திருவள்ளுவர் தொட்டேனா தமிழ்நாட்டு மக்கள் செருப்பாலே ஒரு ஆயுதம் தேவையில்லை. தமிழ்நாட்டு மக்கள் நீ கேட்கிற பிஸ்டல் கேட்கறான், அவன் பிஸ்டல் கேட்கறான், எங்களுக்கு பிஸ்டல் தேவையில்லை, வெறும் செருப்பு தான், விளக்கமாறு தான்.
ஆமா. அது பிஸ்டல் சார் வீட்லயே வச்சு போடுன்றாங்கன்னா என்ன புரியல சார்.
அதான் சொல்றேன், வெறும் செருப்பு விளக்கமாறு எடுத்து தமிழ்நாட்டு மக்கள் உன்னை வீழ்த்துவாங்க. உனக்கு பின்னாடி வரக்கூடிய சித்தாந்தவாதிகளையும் சரி உன்னை வீழ்த்துவாங்க. இது தமிழ்நாட்டு மக்கள் வீழ்த்துவாங்க. ஏன்னா தமிழ்நாடை பத்தி எங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டு மக்கள் எப்பயுமே சமூக நீதி ஜனநாயகத்துக்கு பின்னாடி நிற்கக்கூடியவங்க. நாகை திருவள்ளுவருக்கு பின்னாடி தான் நிற்பாங்க. seeman போன்ற கழிசடைகளுக்கு பின்னாடி நிற்க மாட்டாங்க. கழிசடையை வீழ்த்துவாங்க.
நீங்க சொல்றத புரிஞ்சுக்க முடியுது. ஒரு கருத்து மோதல், அதையும் தாண்டி ஒரு வன்மமாக மாறி, இப்போ ஒரு தலைவருக்கே ஸ்கெட்ச் போடுற அளவுக்கு seeman நகர்ந்திருக்காருன்னா, நீங்க திமுக கட்சியில கூட்டணியில இருக்கிறீங்க. சட்ட ஒழுங்கு அவங்க கையில இருக்குது. அவங்களுக்கு ஒரு பயம் இல்லையா? அவங்க ஏன் ஆக்ஷன் எடுக்கணும்னு ஒரு கேள்வி வர இதை ஏற்றம் வரும்ல. அது உங்க பதில்?
உண்மைதான், உண்மைதான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, நாளைக்கு இப்போ தான் நாங்கள் அதை ஒரு முடிவு எடுத்திருக்கோம். முடிவெடுத்து டிஜிபி அலுவலகத்தை சந்திச்சு அவர்கிட்ட புகார் கொடுக்குறோம். புகார் கொடுத்த பிறகு நிச்சயமாக எங்கள் தலைவருக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க, நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நாங்கள் வந்து சமூக நீதி ஜனநாயகத்துக்கு பக்கம் நிற்கக்கூடியவர்கள். அதனால எங்களுக்கு நிச்சயமாக வந்து தமிழக அரசு பாதுகாப்பு கொடுக்குன்றதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்துல பாதுகாப்பு கொடுப்பாங்க. அதே சமயத்துல இந்த கும்பல் இருக்காங்க இல்லையா, இந்த கும்பலை பாதுகாக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றிய பிஜேபி அரசு தான். ஏன்னா சாட்டை திருமுறை நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு SC/ST ஆக்ட்ல வெளியே வர்றான்.
ஆமா.
புரிஞ்சுட்டீங்களா? seeman இதுவரை இன்னும் சொல்லப்போனா சாட்டை திருமுறை ராஜீவ்காந்தி, seeman வந்து பார்த்தீங்கன்னா பல மேடைகளை ராஜீவ்காந்தியை நாங்கள் தான் கொண்டோம்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
இது வரைக்கும் seeman கைது செய்யப்பட்டிருக்கிறாரா? இது வரைக்கும் seeman கைது செய்யப்படாம இருக்கிறது தமிழ்நாடு அரசு காரணம் அல்ல, ஒன்றிய அரசு அவர்களுக்கு பக்கபலமா இருக்கு.
சரி ரைட். தமிழ் அரசு ஏன் விட்டு வைக்க கேள்வி இருக்குல்ல.
இல்ல அதான் சொல்றேன், இப்ப Veeralakshmi யை கொலை செய்வோன்னு மிரட்டிருக்காங்க.
இன்னைக்கு Veeralakshmi பேசியிருக்காங்களே கடுமையா, அவங்களும் கொலை மிரட்டல் விடுறாங்க. ஓகே.
இப்ப பலரையும் இப்படி கொலை செய்வோன்னு மிரட்டிருக்காங்க. இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு.
இல்ல நான் Veeralakshmi ஒருபடி மேல ஒண்ணு சொன்னாக்க, விஜயலட்சுமி புகாருக்கு நீங்க எடுங்க, எடுக்காம போங்க. தொடர்ந்து இப்ப நாகை திருவள்ளுவர் என்னைய இதெல்லாம் தொடர்ந்து போச்சுன்னா இப்ப SP வருண் ஒரு தலைமை அது அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க?
ஆமா, வருண்குமார்
ஏன் பயக்கிறீங்களா? அப்படி நீங்க தொடர்ந்து ஒரு இன்னும் ஒரு வாரத்துல எடுக்கலைனாக்க கோபாலபுரத்து வாசம் வந்து தர்ணப்படும் சொல்றாங்க இல்லையா Veeralakshmi.
ஆமா பண்றாங்க. அதாவது அது அவங்களுடைய கோரிக்கை, அவங்க அமைப்பு சார்பாக அவங்க கட்சியில இல்ல நம்ம என்ன இல்ல இல்ல அப்படி அதான் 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 சொல்றேன்ல, தமிழ்நாட்டை சீரழிப்பதற்கு seeman உருவாக்கப்படுகிறார் ஒன்றிய பிஜேபி அரசால், RSS all.
இல்ல அந்த அளவுக்கு ஏன் போகணும்னு இருக்குல்ல, சட்டப்படி நடவடிக்கை சொல்றேங்க. அப்ப அது ஒரு கேள்வி தானே.
அப்படின்றப்ப அவனுக்கு வந்து பெரிய பலம் இருக்கு.
ஒன்றிய அரசு பின்னாடி நிற்கிறேன்னு சொல்றீங்க,
பின்னாடி அவங்க தான் அங்க பின்னாடி இருந்து தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. அதனாலதான் இவர் கைது செய்யப்பட முடியாம இருக்கு. இவர் கைது செய்யப்படாம இருக்காரு. இவர் மீது பல்வேறு வழக்குகள் இருந்து இவர் கைது செய்யப்படாம இருக்கிறது இவர் நீங்க இவருக்கு பின்னாடி மக்கள் பலம் இருக்குன்னு நினைச்சிட்டீங்களா?
என்ன சொல்றீங்க? அப்ப பார்த்தா ஒன்றிய அரசு பார்த்து மாநில அரசு பயக்குதா? ம்.
தமிழ்நாடு அரசு பொறுமை காக்குது. பொறுமை காக்கக்கூடாதுன்றது எங்களுடைய கோரிக்கை. பொறுமை காக்கக்கூடாது.
ம்.
அதனால வரக்கூடிய பின்விளைவுகளை ஒன்றிய அரசை எதிர்ப்பதற்கு தமிழ்நாட்டு மக்களை எப்பயுமே உங்க கூட நிற்போம். இந்த
சீமானை எதிர்ப்பது ஒன்றிய அரசு எதிர்ப்பு சமமா என்ன?
ஆமா வேற அதை நான் சொல்றேன், நல்லா புரிஞ்சுங்க.
என்ன சொல்றீங்க?
கண்ணு ரெண்டுங்க, பார்வை ஒண்ணுதான். சீமானையும் பிஜேபியும் சீமானையும் RSS நீங்க வேறு வேறா பார்க்காதீங்க, ரெண்டும் ஒண்ணுதான். புரிஞ்சுட்டீங்களா?
ஓகே.
இவ்வளவு மோசமா தமிழ்நாடு முதல்வரை மிக கேவலமாக பேசின வீடியோலாம் இருக்கு. seeman பேசினது ரொம்ப மோசமா.
இருக்கு இப்ப கலைஞர் பேசின வீடியோ இருக்குல்ல,
கலைஞர் அவர்களை தமிழ்நாட்டை, அதான் சொல்றேன்ல, தமிழ்நாட்டை செதுக்கிய தலைவர்களை அசிங்கப்படுத்துறதாங்க என் வேலை. செருப்பு தூக்கி காட்டினா இல்ல, இந்த அநாகரிகத்துக்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் முற்றுப்புள்ளி வைப்பாங்க.
அதான் நடந்ததுக்கு அதான் அநாகரிகம் தான், நம்ம அதை ஏற்கல.
அதே சமயத்துல seeman போன்ற நபர்களை கைது செய்யணும்.
ம்.
கைது செய்யன்றது எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை.
இப்போ நீங்க கூட புகார்ல கைது பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நாங்கள் கொடுத்த புகார், Veeralakshmi கொலை கொடுத்த கொலை மிரட்டல் புகார், வருண்குமார் அவர்கள் சட்ட ரீதியான சில நடவடிக்கை எடுக்க போறாரு. இது மாதிரி பல்வேறு வழக்குகள் இருக்கு. கிரைம் நம்பர் கூடிக்கிட்டே இருக்கு seeman மீது.
ம். ம்.
நிச்சயமாக seeman கைது செய்யப்படணும். இன்னும் சொல்ல போனா நான் பலமுறை சொல்லியிருக்கேன், seeman மட்டும் இல்ல, சீமானுக்கு பின்னணியில் இருக்கிறவர்களுக்கும் நல்ல மனநல பரிசோதனையும் செய்யப்படணும். ஏன்னா பணம் பதவிக்கு ஆசைப்பட்டு மிக மோசமா தமிழ்நாட்டை சீரழிக்கக்கூடிய வேலையை இந்த கும்பல் செஞ்சுக்கிட்டு இருக்கு. சீமானுக்கு பின்னாடி இருக்கிறவர்கள் மிக ஆபத்தானவர்களாக தான் வருவாங்க. நிச்சயமாக arakalagam தவகத்தையும் படுகொலை செய்வதற்கு துணிவார்கள். நடக்கும், நடக்கும்.
இல்ல இல்ல, எனக்கு கொலை மிரட்டல் வந்து நீ தெரியும், நீங்களாம் வந்து புகார் கொடுத்துருப்போம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இப்ப இன்னைக்கு மைனரா இருக்கட்டும், அதர்ம மனோஜா இருக்கட்டும், கரிகாலனா இருக்கட்டும், இப்படி போட்ட தோழர்கள் எல்லாம் நாம் பாதுகாக்க வேண்டியது இருக்கு. தமிழ்நாடு அரசுக்கு நாகை திருவள்ளுவர் மட்டுமல்ல, உங்களை போன்ற ஊடகவியலாளருக்கும் சீமானை தமிழ்நாட்டு மக்களிடம் அம்பலப்படுத்தக்கூடிய உங்களை போன்ற ஊடகவியலாளருக்கும் பாதுகாப்பு தரணுன்றதை இந்த உங்க ஊடகத்தின் மூலமா நான் கேட்டுக்கிறேன்.
புரியுது. இது வந்து நம்ம ஏன்னா ஒரு தலைவருக்கு, ஒரு தலைமை காவல்துறை அதிகாரிக்கே பாதுகாப்பு இல்லை என்றால் அப்புறம் நாமெல்லாம் சாமானியாக சக மனிதர்களோடு சாதாரணமாக போய்கொண்டிருப்பவர்கள் என்னாகும் என்று சொல்லவில்லை. இது ஒரு அச்சத்தின் வெளிப்பாடாக மட்டும் சொல்லலை, இது வந்து நல்லதல்ல. இந்த கொலை மிரட்டலுக்கு பின்னாடி உள்ள உண்மை என்ன அப்படிங்கிறத அரசும் இதை வந்து கொஞ்சம் துரிதமாக நடவடிக்கை வேண்டும்.
தமிழ் RSS நாம் தமிழர் கட்சி மீது நடவடிக்கை எடுக்கணும்.
ஓகே, அதை உங்களுடைய கருத்தாவே எடுத்துக்கிறேன், அதை அப்படியே மக்கள் முறை விட்டுவிடுறேன். அரசின் கவனத்துக்கு இதை கொண்டு சொல்ல விரும்புகிறோம். அரசும் தக்க நடவடிக்கை என்று நம்புகிறோம். இது வந்து ஒரு சாதாரணமான கிடையாது. ஆம்ஸ்ட்ராங் கொலை பற்றி கண்மொழி பார்த்துருப்போம். அதை தொடர்ந்து வேறு எதுவும் நடந்துவிடக்கூடாது, அதன் மூலம் சட்டம் ஒழுங்கு பாதிப்பார் என்ற அக்கறையில் தான் இந்த விவாதத்துக்கு ஏற்பாடு செய்தோம். கூர்மையான விமர்சனம் அப்படி மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுவேன். விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிற முடியாது.
நன்றி.